தமிழ் Cinema வுடைய மிக முக்கியமான நடிகரான நடிகர் நெப்போலியனுடைய இளைய மகன் குணாலுக்கு இப்போது திருமணம் பண்ண போகிறதா நெப்போலியன் முடிவு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நெப்போலியன் அவர்கள் இப்போதைக்கு தமிழ் Cinema வில் அவர் முன்னணி நடிகராக இருந்தப்போ அவருக்கு ஜோடியாக நடித்த ஒரு முக்கியமான நடிகையோட மகளை தான் தனது மகனுக்கு இப்போது பேசி முடிச்சிருக்காராம். இது தமிழ் Cinema வில் இப்போது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, தமிழ் Cinema வில் 90s ஒரு முக்கியமான நடிகராக இருந்தவர் நெப்போலியன் அவர்கள். இவர் ஆரம்பத்தில் ஒரு வில்லன் நடிகராக தான் Cinema வில் களமிறங்கினார். ஆனால் அதன் பிறகு அவரை ஒரு ஹீரோவாக மாற்றினாங்க. அதன் பிறகு ஹீரோவாக இவர் நடித்த நிறைய படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது. இவரை பொறுத்த வரைக்கும் இவர் ஒரு 6 அடி ஹைட் இருப்பார். அதனால் நிறைய ஆக்ஷன் திரைப்படங்களில் இவர் பின்னி பெடல் எடுத்திருப்பார். இவருடைய அந்த ஆக்ஷன் திரைப்படங்கள் மக்கள் மத்தியில் நல்லா ரீச் ஆனுச்சு. அதனால் நிறைய படங்களில் ஹீரோ நடித்தார். அது மட்டும் இல்லாமல் பட வாய்ப்புகள் குறைய ஆரம்பிக்கும் போது தமிழ் Cinema வில் முன்னணி கதாபாத்திரங்களில் நெப்போலியன் அவர்கள் நடிக்க ஆரம்பித்தாங்க. இப்படி Cinema மேலே இருந்த ஆர்வத்தின் காரணமாக எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அதற்கு நேர்த்தியான நடிப்பை நெப்போலியன் அவர்கள் வெளிப்படுத்தினார். அப்படியாப்பட்ட நெப்போலியன் அவர்கள் திருமணத்துக்கு பிறகு அவருக்கு 2 பசங்க பிறந்தாங்க. அதில் மூத்த மகன் தனுஷ், இளைய மகன் குணால். ஆனால் தனுஷ் பிறந்து கொஞ்ச நாள்ல அவருக்கு ஒரு அரிய வகை நோய் ஏற்பட்டுச்சு. அதாவது தசை சிதைவு நோய். இந்த நோயின் காரணமாக தனுஷால் எழுந்து நடக்க முடியாது. இதன் காரணமாக நெப்போலியன் என்ன பண்ணார் அப்படின்னா, தனது மகனை எப்படியாவது சரி பண்ணணும் அப்படின்னு அமெரிக்காவில் டோக்கியோ மாநிலத்தில் இந்த நோய்க்கான ஒரு முக்கியமான மருத்துவமனை இருக்குன்னு தெரிஞ்சதும் தமிழ்நாட்டில் தான் சம்பாதிச்ச எல்லாத்தையும் விற்றுட்டு அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகிட்டார். அங்கே தான் தன் மகனை முழுக்க முழுக்க மருத்துவ சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டு பார்த்துக்கிட்டு வந்துட்டுருக்காரு. அப்படியாப்பட்ட பையனுடைய எதிர்காலத்தில் மனசு வச்சு ஒரு பெண் பார்த்து திருமணம் பண்ணி வச்சார் நெப்போலியன். அந்த திருமணம் கூட தமிழகத்தில் பயங்கர ஒரு சர்ச்சை ஏற்பட்டுருந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு கிட்டத்தட்ட நல்ல படிச்சிருக்காங்க, நல்ல வேலைக்கு போகிற பொண்ணு. ஆனால் பையன் தனுஷால் எதுவுமே பண்ண முடியாது, எழுந்து நடக்க கூட முடியாது. அப்படியாப்பட்ட பையனுக்கு போய் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து அந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டார் நெப்போலியன் அப்படின்னு எல்லாருமே குற்றம் சாட்டினாங்க. ஆனால் நெப்போலியன் தன் மகனுடைய வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம், நான் யாரையும் ஏமாத்தலை, தன் மகனை பற்றின எல்லாத்தையும் அந்த பொண்ணை சொல்லி தான் நான் அந்த பொண்ணை என் பையனுக்கு திருமணம் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னார். இது ஒரு பக்கம் போயிட்டுருக்க, அவங்களுக்கு திருமணமாகி 2 வருடம் ஆக போகுது. இது வரைக்கும் அவங்களோட திருமண வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே இல்லை. அதை தொடர்ந்து Nepolean தனது இளைய மகன் குணாலுக்கு பெண் பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு. இந்த நேரத்தில் தமிழ் சினிமாவில் நெப்போலியன் எப்படி ஒரு காலகட்டத்தில் முன்னணி நடிகராக இருந்தாரோ அதே நேரத்தில் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக இருந்தவங்க நடிகை ரோஜா. தமிழ் சினிமாவில் இவங்க ஏகப்பட்ட வெற்றி திரைப்படங்களை கொடுத்துருக்காங்க. அப்போ இருந்த முன்னணி நடிகர்களுக்கு ஜோடியாக நடிச்சிருக்காங்க ரோஜா. அப்படி தமிழ் சினிமாவில் கொடி கட்டி பறந்த ரோஜா தமிழ் சினிமாவில் கிடைச்ச வெற்றியை தொடர்ந்து தெலுங்குலேயும் மலையாளத்துலேயும் சில படங்கள் நடித்தாங்க. அங்கேயும் ஒரு வெற்றி நாயகியாகவே ஜொலிச்சாங்க ரோஜா. அப்படியாப்பட்ட ரோஜா தமிழ் சினிமாவில் தன்னை முதன் முதல்ல நடிகையாக அறிமுகப்படுத்தின RK Selvamani அப்படிங்கிற இயக்குனரை காதலிச்சு திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க ஒரு ஆந்திர நடிகை. அதன் காரணமாக திருமணத்துக்கு பிறகு எந்த படங்களையும் அதிகமாக நடிக்கலை. குடும்ப வாழ்க்கையில் தன்னை முழுமையாக நுழைச்சிக்கிட்டாங்க ரோஜா. அப்படியாப்பட்ட ரோஜாவுக்கும் செல்வமணிக்கும் ஒரு மகனும் மகளும் பிறந்தாங்க. அதன் பிறகு ரோஜா அரசியலில் களமிறங்கி இப்போ ஒரு முழு நேர அரசியல்வாதியாக ரோஜா மாறியிருக்காங்க. அப்படியாப்பட்ட ரோஜாவுடைய மூத்த மகளை எதிர்ச்சியாக தனது அண்ணனுடைய திருமணத்தில் குணால் அவர்கள் பார்த்துருக்காரு. ரோஜா அவங்க குடும்பத்தோட நெப்போலியனுடைய மூத்த மகனுடைய திருமணத்துக்கு போயிருப்பாங்க. அதில் ரோஜாவுடைய மகளுக்கும் நெப்போலியனுடைய இளைய மகனுக்கும் நட்பு ஏற்பட்டிருக்கு. அந்த நட்பு அப்படியே காதலாகவும் மாறியிருக்கு. நெப்போலியனுடைய இளைய மகன் குணால் அவர்கள் இது பற்றி நெப்போலியன்ட்ட பேசியிருக்காங்க. நெப்போலியனும் உடனே இது பற்றி ரோஜாட்ட இப்போ பேசியிருக்காரு. ரோஜாவுக்கும் அதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்களாம். அதன் காரணமாக நெப்போலியனுடைய இளைய மகனுக்கும் ரோஜாவுடைய மூத்த மகளுக்கும் கூடிய விரைவில் மிக மிக பிரம்மாண்டமான முறையில் திருமணம் நடக்க போகிறதா இப்போது நெப்போலியனும் ரோஜாவும் அறிவிச்சிருக்காங்க. இந்த செய்தி தான் தமிழ் சினிமாவில் இப்போது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.